இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சந்தை தான் பார்க்க போகிறோம். என்னடா சந்தைன்னா எல்லாருக்கும் தெரியும். நார்மலாக வந்து காய்கறி விற்கிறது எல்லாம் வாங்குவாங்களே, இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னா, ஆமாம், இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்பெஷலான ஒரு சந்தை. அப்படிப்பட்ட சந்தை தான் பார்க்க போகிறோம். அந்த சந்தை வந்து எங்கே இருக்குது, அப்படி என்ன ஸ்பெஷல் சொல்லி பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சந்தை வந்து ஆரணியில் இருக்குது. ஆரணினா நம்ம பொன்னேரிக்கும் பெரிய பாலத்துக்கும் நடுவில் இருக்கிற ஆரணியில் தான் இந்த சந்தை இருக்குது. இந்த சந்தை வந்து நைட்டு 2 மணிலேருந்து காலை 8 மணி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேலே இந்த சந்தை வந்து இருக்கிற அடையாளமே தெரியாமல் போயிடும். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த சந்தைக்கு பக்கத்தில் தான் விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்குது. அந்த விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 2 மணிக்கு அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த டைமில் பறிச்சுட்டு வந்து அப்போவே வந்து இந்த சந்தையில் விற்றுறாங்க. நார்மலாக கிலோ கணக்கெலாம் விற்கிறது கிடையாது. நம்ம தேவைன்னா வாங்கிக்கலாம். ஆனால் இவங்க விற்கிறது எப்படின்னா, எல்லாமே வந்து ஒரு கூடை, என்ன காய்கறியோ எல்லாமே வந்து ஒரு கூடை அளவு எடுத்துன்னு வந்து அந்த கூடையோடு தான் இங்கே விற்கிறாங்க. எல்லா ஊரில் இருக்கிற சின்ன சின்ன வியாபாரிகள்லேருந்து பெரிய வியாபாரிகள் எல்லாமே இங்கே வாங்கிட்டு போகிறாங்க. இது ஒரு மினி கோயம்பேடே சொல்லலாம். அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா காய்கறிகளும் கீரைகளும் எல்லாமே வந்து புது ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்குது. அதுதான் இங்கே வந்து பயங்கரமாக வந்து கூட்டமாக இருக்குது. எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம வந்து அசால்ட்டாக சொல்கிறோம், காய்கறி வந்து காசு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற வலிகள் வேதனைகள் வந்து நம்ம கண்டிப்பாக இங்கே வந்து விவசாயம் பண்ணுற அந்த விவசாயிக்கிட்ட தான் பேச போகிறோம். அவங்க சொல்கிறத கேளுங்க. அப்போ தான் வந்து இந்த ஒரு விவசாயியோட வலிகள் என்ன, இந்த விவசாயம் எப்படி பண்ணுறாங்க, அதனால் ஏற்படுற கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியணும். இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம விவசாயத்தை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் வந்து எதோ ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்சால் நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இந்த விவசாயி வந்து எப்படி பேசுகிறாரு அதை கேளுங்க. நம்ம சாப்பிட்ற பொருள் வந்து எப்படிலாம் வந்து கிடைக்குதுன்னு சொல்லி அவங்க எப்படி அதை தயார் பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
நஷ்டம் ஒன்றும் கிடையாது. உழைக்கணும் உழைக்கணும். நம்ம ஆள் போட 4 பேர் வீட்டில் இருக்கிறோன்னா 4 பேரும் வந்து ஒரே முகமாக வந்து உழைக்கணும். இப்படி தான் கதை இது. நீ ஒரே ஆள் போய் செஞ்சுட்டு போய் சண்டை போட்டேன்னா அவ்வளோதான் கதை வீட்டில்.
ஆமா, முத்தி போயிடும், அறக்க முடியாது. அறுத்து மாட்டுக்கு தான் கொட்டணும், இல்லை கீழே தான் விசில் அடிச்சிடணும்.
உழையாது. மாடு துண்ணா கூட அதுக்கு வை.
மாடு கூட துணை விட்ட மாட்டாங்க. மாட்டுக்கு வாயெல்லாம் அறுத்து தள்ளிடும். இது கத்திரிக்காயனா கூட எப்படின்னா ஒன்று மாட்டுக்கு போடுவோம், இது நடக்காது. இந்த மார்க்கெட்டுக்கிறது எங்களுக்கு நல்ல வசதி தான். ஆமாம், இந்த மார்க்கெட்டால எங்களுக்கு வசதி தான். இது இல்லைன்னாலும் நாங்கள் எந்த கம்பெனி எங்கே தான் போயிருப்போன்னு தெரியாது. ஆரணியிலேருந்து அங்கேருந்து மார்க்கெட்டிங் எட்டுன்னு வந்துட்டாங்க. 2 மணிலேருந்து மணி 8, 8:30 வரைக்குமே இருக்கும். வெளியூர் விவசாயிங்க தான் வந்து வாங்கிட்டு போய் விற்பனை பண்ணுவாங்க. ஆமாம், வியாபாரம் அவங்க வந்து புடிச்சு மாறதுனால தான் எங்களுக்கு இந்த விவசாயம் ஒரு இது. இல்லைன்னா நாங்களும் ஏதாவது ஒரு கம்பெனி தேடிக்கின்னு எங்கேயாவது போனோம். அப்படி ஒன்றும் இல்லை. ஒன்றும் வருமானம் கவுனி இந்த மாதிரி கவுனி காடு இல்லாதவங்க இந்த மாதிரி இப்போ பிடிச்சின்னு போகலான்னு போகிறாங்க. நம்மள மாதிரி கவுனிக்கிறவங்க அது வியாபாரத்துக்கு போயிட்டா இந்த கவுனி ஆண்டு எப்படி?
எடுக்கணும். இதுல கூலி ஆளு, மருந்து, மாழம், தண்ணிக்காரன், டிராக்டரி எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கணும். ஆமாம், நாங்கள் கிலோ கணக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம். விவசாயிக்காரு நாங்கள் வந்து கூட கணக்கு தான் கொடுப்போம். கூட 6 கிலோ 7 கிலோ வரும். முருங்கைக்கீரை வந்து மெட்ராஸ்க்கு எடுத்து மரங்க வருவாங்க, அப்படியே நாங்கள் அரிஞ்சு போட்டுருவோம். 200 கட்டு 300 கட்டு அவங்கவுங்க சத்து எவ்வளோ எவ்வளோ வச்சிருக்கிறாங்களோ நைட்டு அரிஞ்சு போட்டுருவோம். வண்டிக்காரர் வந்து ஏற்றி போயிடுவாங்க, கோயம்பேடு போயிடும். அதுவும் கட்டு கணக்கு. ஒரு கட்டு 30 ரூபா இப்போ. அதுக்கு முன்னெல்லாம் 10 ரூபாய் இருந்தோம். இந்த 2 பட்டம் ஒரு நாளைக்கு அரைப்போம். அண்ணாண்ட ஒரு நாளைக்கு ஒரு நாள் அரைக்கலன்னா நாங்கள் அவ்வளோதான், மாடு வண்டி தான் வச்சு ஓட்டிடணும். மறுநாளைக்கு வந்து இந்த கையில் கண்டு இந்த கிளவுஸ் போடல ரத்தம் வந்துடும். அதுவும் 2-3 நாள் ஜாஸ்தி அறுத்தாங்க, அறக்காதுங்க அறுத்தாங்கன்னாக்கா உடனே ரத்தம். ஆமாம், கையெல்லாம் ரத்தம். இப்போ இந்த துணி இந்த பேப்பர் மேலே இருக்கிற பேப்பரு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அப்படியே தூக்கிது. காலெல்லாம் சுத்தம் ஒரே நம்சில் தாங்க முடியல எனக்கு. சரியான பராண்டி சொரிஞ்சு அது பாடு ரத்தம் வந்துடுது. சொன்னேன் புள்ளைக்கு புள்ள சப்போர்ட் பண்ண மாட்டான் பார்த்தா. இப்போ இவரை விட பசங்க பண்ண மாட்டேனுங்க, செய்ய மாட்டேனுங்களே. மண்ணை நம்புறதா அப்போ இந்த மண்ணை நம்பி கிடக்குறேன் எங்கேயாவது போற ஒரு கம்பெனிக்கு.
இதுதான் விவசாயிங்களுடைய சிறப்பு. தன்னை பார்க்க வரவங்களும் பேட்டி எடுக்க வரவங்களும் எல்லாம் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க பயிர் செய்கிறது வந்து மக்களுக்கு கொடுக்கணுன்னு நல்ல எண்ணத்தோடு விரும்பி பயிர் செய்கிறவங்களுடைய குணம், விவசாயிங்களுடைய குணம் இதுதான். இதை தான் நம்ம காப்பாற்றின்னு இருக்கணும், விவசாயத்தை அழிய விடாமல்.
40 நாளைக்கு காய் ஒரு பிஞ்சு, ஒரு பிஞ்சு விடும்.
40 நாளில் காய். ஆ ஆ
40 நாளைக்கு ஒரு பிஞ்சு விட்டுதுன்னா அங்கே தான் அதுல மருந்து போட்டு எண்ணெய் அடிக்கணும். எண்ணெய் எல்லாம் எல்லாம் இதில் பூசி ஆகிடும், தோலை பூசி மாதிரியா. அது எண்ணெய் அடிச்சா தான் காய் இதெல்லாம் சைனு ஒரே ரகமாக இருக்கும். இதெல்லாம் மொத்தம் தோலை பூசி வந்துடும். அது இதுக்கு சப்ளை பண்ணால் 3 மாதம் 4 மாதம் காய்க்கும். சித்திரை வைகாசி ஆணி வரைக்கும் காய்க்கும். 4 மாதம் காய்க்குது மட்டும். அந்த மிளகா செய்ய மாட்டோம். அதுக்கு மாண்டு போடுவார். நாட்டு மிளகா போன நட்டு எனக்கு கோயம்புத்தூர் வந்து சரியாக விற்க முடியல. அது வச்சதுக்கு வந்து செலவு வரல. முழு மிளகா வந்து அப்படியே வீட்டுக்கு வச்சுட்டேன். நம்ம கோயம்பு போடான்ட்டு. அதோட நடப்பது நம்ம நட்டு நம்ம விவசாயம் பண்ணுறது நிறுத்தலாம் போய் நட்டு என்ன பண்ணுறது மொத்தம் வந்து போகுது, விலை விலை விலையில போகுது. இது சமாளிக்கும், அது சமாளிக்க மாட்டேங்குது. அதனால தான் அதை விட்டு கேர் பண்ணிட்டேன். அதை விட்டுலாம். அதுக்கே இன்னும் கோப்பல எனக்கு கோபம். ஆள் பார்த்துட்டு கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ அது மாதிரி மருந்துக்காரனுக்கு, எண்ணெய்க்காரனுக்கு, மோட்டருக்காருக்கு எல்லாத்துக்கும் வரணும்.
ஆ
அடி வரும் போட ஆர்கானிக். ஏன்னா அந்த இது போட்டால் மண்ணுக்கு இதில் இருக்கும், காசு மண் வேறு விடல.
ஆ ஆ organic
அதை ஒரு மூட்டை போடுவோம், ஆர்கான் மட்டும் அது போடுவோம். எப்படின்னா அந்த கச்செடி இருக்கும், மசடிக்கும் நல்லா வேர் பக்காவாக இருக்கும், பக்காவாக இருக்கும்.
வேர் பக்காவாக இருக்கும்.
மண் அடி வேறு நாக்கு பூச்சோ இது உள்ள நாக்கு பூச்சி இதெல்லாம் அது ஓயாது.
ஆமாம்,
மருந்தோட ஆர்கான் நல்லது.
organic.
ஏன்னா அது நல்லது. அது என்னன்னா வந்து எல்லாம் கலந்து உரம் கலந்து மிஸ் ஆகிக்குது. அது பூச்சி தோடா கப்பு, நான் மூசி அந்த மூசி ஒரு கப்பு அது நல்லாயிருக்கும்.
பூச்சி தொடாது, நல்லா இருக்கும்.
இது அது வந்து organic போட்டோம்னா மண் போத்தி கொடுக்கும், மண் கொடுக்கும், செடி இதாக இருக்கும். organic போட்டு நல்லது.
ஆனால் உங்களுக்கு வந்து
இது மருந்து இது என்ன பண்ணோம், சத்தை வலிச்சு செடி கலப்போம். விவசாயம் பண்ணுறது சுவிசார் கொடுத்தாங்க. இப்போ போகிறது வரதே இல்லை. இது அது கேட்குறேன், நான் போகிறது இல்லை. எங்கள் தம்பி கொடுத்து வாங்கிதான். இப்போ நான் போகிறது பக்கமாக போகிறது இல்லை. எங்கள் தம்பி வாங்கி கொடுப்பான். சுவிசாருக்கு போனோம். organic இதெல்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்டு கொடுப்பாங்க, நாங்கள் வாங்கி வந்து போடுவோம். இந்த இது சபித்து அது மாதிரியே அந்த களை போடணும். இப்போ களை விட்டு மருந்து போடணும். இது மருந்து போட்டு கொஞ்சம் எனக்கு எண்ணெய் இஷ்டம் மருந்து போட்டு எண்ணெய் மருந்து போடும்போது காய் போனால் பிஞ்சு பூ எடுத்து காய் காய்க்கும்.